வருங்கால அரசு பணியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னா, வெறும் நூற்றி பத்து நாள் தான் சார் இருக்குது, நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், எப்படி நான் படிக்கிறதுன்னு தெரில, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரில, டெஸ்ட் பேட்ச்னு வேறு நிறைய பேர் சொல்கிறாங்க, எதை படிக்கிறது, தமிழ் படிக்கிறதா, அந்த மாதிரி நிறைய பேருக்கு குழப்பம் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ என்னுடைய குரூப் ஃபோர் அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் மொத மொதல் குரூப் ஃபோர் படிக்க ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எனக்குமே என்ன டாபிக் ஆரம்பிக்கிறது அப்படின்றது தெரியல. எனக்கு கொடுக்கப்பட்டது சயின்ஸ் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட் எடுத்து நான் சயின்ஸ் எடுத்து உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த குரூப் ஃபோரில் ஒரு நூற்றி அறுபத்தி மூணு கொஷின்ஸ் எடுத்தேன். ஆனால் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா அப்போ நூற்றி எண்பத்தஞ்சு போயிருந்தது. இல்லை, அதனுடைய முதல் குரூப் ஃபோர் அனுபவமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு குரூப் டூ எழுதினேன். அந்த குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொஷின்ஸில் எனக்கு வந்து போயிடுச்சு. ஸோ அன்னைக்கு நான் என்னைக்கு போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்தனோ அன்னைக்கு நைட்டே நான் உட்காந்துட்டு சிலபஸை ஃபுல்லாக எடுத்து உட்காந்து படிக்க ஆரம்பித்தேன். என்னென்ன சிலபஸ்ன்றதை பார்த்து அடுத்த குரூப் ஃபோர்லேயே எனக்கு வந்து முதல் நூறு பேருக்குள்ளே நான் வந்து உள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. முதல் நூறு பேருக்குள்ளே நூற்றி எழுபத்தி ஆறு கொஷின்ஸ் நான் எடுத்திருந்தேன். அந்தளவுக்கு நான் வந்து ரொம்பவே டெடிக்கேஷனாக நம்ம படிக்கிறது தான் நம்மளுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கும். ஸோ என்னுடைய அனுபவத்தை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோரை நீங்கள் எப்படி கிராக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் மாதிரி நான் அதை கொடுக்குறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுடைய நாட்களை வந்து பயன்படுத்தி ரொம்ப சீக்கிரமாக வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த குரூப் ஃபோரில் உங்களுக்கு தமிழ் நூறு கொஷின் கேட்குறாங்க, மேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ், பாலிட்டியில் பதினஞ்சு, ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் சேர்த்து பத்து கேட்குறாங்க, அப்புறம் அட்மின் எக்கனாமிக்ஸ் சேர்த்து இருபது கொஷின் கேட்குறாங்க, தமிழ் சொசைட்டி இருபது கொஷின் கேட்குறாங்க, சயின்ஸ் ஜாகிரஃபி வந்து அஞ்சு அஞ்சு கேட்குறாங்க. ஆக்சுவலாக நம்ம ஆல்ரெடி தமிழ் நூறை வந்து ஸ்பிளிட்டப் பண்ணி தமிழ் நூறு கொஷினுமே வந்து இருபது எது எதெல்லாம் சப்ஹெட்டிங் இருக்குதுன்னு சொல்லி பிரித்து ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும் தமிழ் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இங்கேயுமே நம்ம வந்து அதுக்கான ஒரு ஸ்பிளிட்டப் வீடியோ மாதிரி தான் இப்போ நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், எடுத்தோடனே நீங்கள் தமிழ் படிக்கணும். நூறு கொஷின்ஸ் கேட்பாங்க, தமிழில் நூறு கொஷின்ஸ் கேட்பாங்க. இதில் ஸ்கூல் புக்கு தாங்க ஃபஸ்ட்டு நீங்கள் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஓகேங்களா, பழைய புக்கு புது புக்கில் இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சியை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. எடுத்தோடனே நீங்கள் முடிக்க வேண்டியது எதை சார் நான் ஃபஸ்ட்டு படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போயிட்டு பாடத்தை கிடத்தை போயிட்டு அலசிக்கிட்டு அப்படிலாம் பண்ணாதீங்க. மொழித்திறன் பயி பயிற்சியை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் புக் பேக்கை முடிச்சிருங்க. ஓகேங்களா? புக் பேக்கு புக் பேக்லேயே உங்களுக்கு குறிப்பிட்ட இடம்லாம் நிறைய வரும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன வரும்னா அந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் சில விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோடனே தமிழில் முடிக்க வேண்டியது மொழித்திறன் பயிற்சி, புக் பேக்கு, கோடிட்ட இடம் தான். தமிழ் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் சார் படிக்கணும்னு கேட்டிங்கன்னா நாலு மணி நேரம் படிக்கணுங்க. ஓகேங்களா? இப்போ தான் நான் பிகினர் சார், ஃபஸ்ட்டு இப்போ தான் சார் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரமாவது நீங்கள் என்ன பண்ணணும், படிச்சாகணும் சார். அதிகபட்சம் அஞ்சு மணி நேரம் கூட படிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஆனால் குறைந்தபட்சம் என்ன பண்ணணும், இவ்வளோ நேரம் படித்தா போதும் சார், நாலு மணி நேரம் கண்டிப்பாக படிக்கணும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தமிழ் எடுத்து படிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு நூறு கொஷினுக்கு கண்டிப்பாக தொண்ணூத்தஞ்சாவது எடுக்க முடியும். ஓகேங்களா? மொழித்திறன் பயிற்சி, புக் பேக்கு, கோடிட்டிடம். இதில் அந்த மொழித்திறன் பயிற்சிக்கும் புக் பேக் இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போய் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ தமிழில் நூறு கொஷின் இப்படி தான் சார். டெஸ்ட் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே எவாலுவேட் பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயே நிறைய வந்து நீங்கள் ஜஸ்ட் டிக் பண்ணுற மாதிரிலாம் டெஸ்ட் வருது. நீங்கள் போய் பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் பத்தாயிரம் இருபதாயிரம் கட்டி ஜாயின் பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. எந்த ஒரு இன்ஸ்டியூட்டுமே போக கிடையாது. அதை வச்சு சொல்கிறேன், எந்த ஒரு இன்ஸ்டியூட்டுமே வந்து உங்கள் மேலே தனிப்பட்ட அக்கறை எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு பணம் வாங்குவாங்க, அவ்வளோதான். ஸோ டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்ச்னு சொல்லி தேடி தெரியாதீங்க, அலைஞ்சு தெரியாதீங்க. உங்களுக்கு என்ன கையில் கிடைக்குது, உங்களை சுற்றி என்ன சோர்ஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்க பாருங்கள். ஓகேங்களா? அது போதும்.
ஆன்லைனில் ஏற்கனவே நிறைய ஒரு சோர்ஸ் கொட்டி கிடக்குது. நீங்கள் ஃப்ரீ ஃப்ரீயாக டெஸ்ட் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸை நானும் உங்களுக்கு வந்து புதுசாக டெலிகிராம் சேனல் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். அதில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பட் அதுக்காக போயிட்டு நீங்கள் என்ன பண்ணாதீங்க, வெளியில் போயிட்டு நிறைய காசை கொடுத்து கொட்டி பணத்தை நிறைய செலவழிக்காதீங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுடைய தன்வாரத்தின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய ஒரு ஜாபுங்க. கவர்மெண்ட் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணாலும் சரி, ஓகேங்களா, நீங்கள் எந்த அளவுக்கு அதை உங்களை டெடிக்கேஷனாக நீங்கள் ஈடுபடுத்திக்கிறீங்க, உங்களை டெடிக்கேஷனாக நீங்கள் ஈடுபடுத்த ஈடுபடுத்த தான் உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது உங்களை நோக்கி வரும். ஓகேங்களா? அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தமிழில் இந்த நூறு கொஸ்டின்ஸை நீங்கள் இந்த மாதிரி தான் அணுகணும். ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் கண்டிப்பாக படிச்சிடுங்க. ஓகேங்களா? நான் செஞ்சதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நான் எப்படி வந்து நூற்றி எழுபத்தாறு கொஸ்டின் அடிச்சு முதல் நூறு பேத்துக்குள்ளே, ஓகேங்களா, முதல் நூறு பேத்துக்குள்ளே போய் முதல் நாள் கவுன்சிலிங் போனேன். ஓகேங்களா? முதல் நாள் கவுன்சிலிங் போனேன். அதே மாதிரி நீங்களும் முதல் நாள் கவுன்சிலிங் போகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம். ஏதோ நார்மலாக வந்து ஏதோ வேலை கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி படிக்காமல் என்ன பண்ணுங்க, முதல் நூறு பேத்துக்குள்ளே முதல் நாள் கவுன்சிலிங் போகணும் அப்படின்ற ஒரு ஆசையோடு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? இதே மெத்தட் தாங்க நான் அடுத்தடுத்து மூணு குரூப் டூ எழுதியிருக்கேன், மூணு குரூப் ஒன்று எழுதியிருக்கேன். எல்லாத்துலேயுமே என்ன பண்ணேன் நான் இதே மாதிரி நம்மளுடைய ஷெடியூலை கரெக்டாக பிரித்து சிலபஸை கரெக்டாக வச்சு தான் படித்தேன். ஸோ நீங்களும் அதை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இங்கே பாருங்கள், தமிழில் நூறு கொஷின்ஸ் நம்ம சொல்லியாச்சு. மொழித்திறம் பிரித்து புக் பேக்லாம் படிக்கணும். அடுத்து பாருங்களேன், மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸுக்கு. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா, நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்ன பண்ணேன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் காலை நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்க வேண்டி இருந்துச்சுங்க மொதல் எக்ஸாமுக்கு, அதாவது மொத மொதல் குரூப் ஃபோருக்கு. அதுக்கப்புறம் போக போக தான் நான் என்னுடைய தூக்கத்துக்காக என்ன பண்ணேன்னா ஆறு மணிக்கு எந்திரிக்க ஆரம்பித்தேன். முத முதல்ல நான் மேக்ஸ் ஒன்றுமே தெரியாதப்ப நான் பண்ணது என்னன்னா, காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எட்டு மணி வரைக்கும் ரெஸ்ட்டே விடாமல் மேக்ஸ் போடுவேங்க. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படின்றது வந்து கட்டாயம் கிடையாது. உங்களுடைய உடல்நிலை எப்படி, உங்களுடைய மனநிலை எப்படியோ நீங்கள் அப்படி பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இப்போ தான் சார் நான் பிகினர் அப்படின்னா கண்டிப்பாக மூணு மணி நேரம் மேக்ஸ் போட்டு பார்த்துருங்க, வேறு வழியே கிடையாது. இல்லை சார் நான் கொஞ்சம் வந்து ஆல்ரெடி நான் வந்து படிச்சுட்டு தான் இருக்கேன், ஜஸ்ட் நீங்கள் லைட்டாக கைட் பண்ணால் போதும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மேக்ஸ் போடுங்க. அப்பையும் ரெண்டு மணி நேரம் மேக்ஸ் போட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? ஆனால் மூணு மணி நேரம் மேக்ஸ் போடுறது அப்படிங்கிறது வந்து பிகினர்ஸ் வந்து கட்டாயமாக போடணும். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆப்டிடியூட்டில் பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க, ரீசனிங்கில் பத்து கொஸ்டின் கேட்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ரீசனிங்க்கு அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நிறைய டைம் கன்சியூம் ஆயிருங்க. ஸோ நிறைய டைம் எடுத்துக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் நிறைய போட்டு மேக்ஸ் போட்டு பார்க்க போட்டு பார்க்க தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். அதனால் சோர்வடையாமல் என்ன பண்ணுங்கள், மூணு மணி நேரம் மேக்ஸை ஒரே நேரத்தில் போட்டாலும் சரி, இல்லை பிரித்து பிரித்து போட்டாலும் சரி. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி படித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நான் எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு மேக்ஸ் போட ஆரம்பிச்சிருவேன். மூணு மணி நேரம் காலையில் அஞ்சு டு எட்டு போடுவேன். திருப்பி மத்தியானம் ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ரெண்டு டு மூணு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு மணிலேருந்து நாலு மணி நேரம் கூட நான் சில நேரங்களில் மேக்ஸ் போட்டிருக்கேன். இல்லை அந்த மாதிரிலாம் இருந்திருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேக்ஸுக்கும் தமிழுக்கும் அதிகமான நேரத்தை ஒதுக்குங்க. நான் இப்போ தான் பிகினர் சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. தமிழில் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு எடுக்கணும், மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுமே எடுக்கணுன்ற ஒரு மோட்டிவோடையே பா பாருங்கள். எனக்கு மேக்ஸ் வராது சார், என்ன சார் பண்ணேன் அப்படின்ற அந்த தாட்டு இல்லை, அந்த மாதிரியான எண்ணத்தை முதல் விடுங்க. நம்ம வந்து மேக்ஸ் போட்டு பார்த்தாலே போதும் வந்துடும். மேக்ஸ் வராது அப்படின்னு யாருமே கிடையாதுங்க. இல்லை மேக்ஸு நமக்கு வராது அப்படின்னு சொல்லி எதுவுமே யாருக்குமே வந்து மேக்ஸ் வராதுன்னு ஒரு விஷயமே கிடையாது. எல்லாருக்குமே மேக்ஸ் போட்டு பார்த்தா வரும். இத்தனைக்கும் ஸ்கூல் புக்கை தான் போட்டு பார்க்க போகிறீங்க. மேக்ஸுக்கு என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க.
நான் பண்ணுறதே சொல்கிறேன். நான் பண்ணது என்ன அப்படி பண்ணேன்னா, சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்கூல் புக் மேக்ஸ் தான். ஒரு நாளைக்கு ஒரு சிக்ஸ் புக் எடுத்தோம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு செவன்த்து புக்கு, ஒரு ரெண்டு நாளைக்கு எயித்து புக்கு, மூணு நாளைக்கு ஒரு நைன்த்து புக்கு, இந்த மாதிரி வந்து ஸ்கூல் புக் எடுத்து மேக்ஸ் போட்டு பார்ப்போம். ஸோ அதையே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? பழைய ஸ்கூல் புக்கும் புது ஸ்கூல் புக் மேக்ஸும் என்னது சேர்த்து போடுற மாதிரி தாங்க இருக்கும், வேறு வழி இல்லை இப்போதைக்கு. ஓகேங்களா? அதை நீங்கள் சேர்த்து தான் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், ஓகேங்களா, இதை நீங்கள் போட்டு பார்க்கணும். ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா, ரீசனிங்கு சில விஷயம் தாங்க புக்கில் இருக்குது. ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெளியில் ஏதாவது நோட்ஸ் மாதிரி வாங்கி தாங்க நீங்கள் மேக்ஸ் ரீசனிங் போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ நிறைய புக்கு வந்து நமக்கு சோர்ஸ் வந்து நிறைய ஆன்லைன்லேயே கிடைக்குது. ஓகேங்களா? இப்போ ஆர்எஸ் அகர்வால் கூட உங்களுக்கு வெளியில் வந்து தமிழில் போட்டிருக்கிறாங்க. பட் ஆர்எஸ் அகர்வாலை பொறுத்த வரைக்கும் என்ன மிஸ்டேக் அப்படின்னா, ஆர்எஸ் அகர்வாலில் உங்களுக்கு எக்கச்சக்கமான கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, ஐநூறு ஆயிரம் கொஸ்டின் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோ கொஸ்டின்ஸ் நம்மளால் போட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இல்லை, அவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காகவே நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஆர்எஸ் அகர்வால இருந்து இல்லை என்னென்ன டைப் இருக்கோ எல்லா டைப்லையும் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு கணக்கு மட்டும் இல்லை ஈஸியாக கேட்குற மாதிரி இல்லை உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா வீடியோஸ் நிறைய நம்ம அடுத்து அப்லோட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா போதுமானது தான். ஓகேங்களா? உங்களுக்கு ஈஸியாகவே மேக்ஸ் ரீசனிங் ரொம்ப ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம். ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்னா ஃபார்முலாஸுங்க. ஃபார்முலாஸை நீங்கள் நல்லா படிங்க. இல்லை ஃபார்முலாஸ் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே உங்களால் ரொம்ப எளிமையாக மேக்ஸ் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு எடுக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் இருபத்தி நாலு எடுத்தேங்க. என்னுடைய முதல் குரூப் ஃபோரில் எடுத்த மார்க்கு இருபத்தி நாலு எடுத்தேன். தமிழில் நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு கிட்ட எடுத்தேன். மூணு கொஸ்டின் டவுட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மூணு மார்க் கிரேஸ் மார்க் கொடுத்துட்டாங்க, தொண்ணூற்றி எட்டு எனக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சுக்கு நான் இருபத்தி நாலு எடுத்துட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வாங்க. அந்த ஒரு கொஸ்டின் ஏன் போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டைம் இல்லாமல் போச்சு. ஓகேங்களா? டைம் இல்லாமல் போனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கொஸ்டினை போட்டு பார்க்குற நேரம் இல்லாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்துப்போம்னு சொல்லி வச்சிருந்தோம், அதனால் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்களேன், பாலிட்டி. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, நீங்கள் முத முத ப்ரிஃபர் பண்ணி படிக்கக்கூடிய ஜிகேல ஃபஸ்ட்டு விஷயமா இருக்க வேண்டியது பாலிட்டி தாங்க. தமிழ் மேக்ஸ் எப்படி நீங்கள் ரெகுலராக படிக்கிறீங்களோ அதே மாதிரி பாலிட்டியும் நீங்கள் ரெகுலராக வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது பாலிட்டி படிக்கணுங்க. மூணு சப்ஜெக்ட்டுமே நீங்கள் ரெகுலராக கொண்டு போகக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்னா அது பாலிட்டி தாங்க. இது எங்கிட்ட சார் படிக்கிற சோர்ஸ் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் படிச்சதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்ன படித்தேன் அப்படின்னா சிக்ஸ்த் டு டென்த் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பாலிட்டியை ஃபஸ்ட்டு படிச்சிட்டேங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பாலிட்டி மஸ்ட்டு. ஓகேங்களா? ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஸ்கூல் புக் இருக்க பாலிட்டி ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். ஏன்னா ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் எல்லாமே சொல்கிறாங்களே ரொம்ப கஷ்டமாச்சு அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க பாலிட்டி ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கக்கூடியது ஃபுல்லாலாம் படிக்கலைங்க, ஃபுல்லாலாம் படிக்கல. ஜஸ்ட்டு இந்த பிளாக் லெட்டர்ஸில் மெயினாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த பிளாக் லெட்டர்ஸில் கொடுத்துருக்கிறது box questions, book back questions, இதை மட்டும் தாங்க லெவன்த்து டுவெல்த்தில் பார்த்தேன் நான். இதை மட்டும் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாஷில் நம்ம ஆகாஷ் அகாடமி இருக்கு இல்லைங்களா, கண்டிப்பாக நீங்கள் அவுட் சைட் சோர்ஸும் ஒரு நோட்ஸ் ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு நோட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்ட்ட அப்போதைக்கு இருந்தது பார்த்தீங்கன்னா தென்காசி ஆகாஷ் அகாடமி தான் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த நோட்ஸை நான் யூஸ் பண்ணேன். நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒரு நோட்ஸ் வாங்கிக்கோங்க. ஆகாஷ் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இல்லாட்டி நீங்கள் பிரகதீஷ் பப்ளிகேஷன் ஒரு நோட்ஸ் வெளியிட்டிருக்காங்க, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி சுரேஷில் ஒரு புக் விட்டுருக்காங்க. எது உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும் நீங்கள் வந்து. ஆனால் ஒரு புக்கு வாங்கினீங்க அப்படிங்கன்னா அந்த புக்கை தான் நீங்கள் அடுத்து கிட்டத்தட்ட வேலைக்கு போனதுக்கப்புறமும் பயன்படுத்த போகிறீங்க, அதை மறந்துடாதீங்க. அதனால் எந்த ஒரு நோட்ஸை நீங்கள் வாங்கினாலும் சரி, அதை நீங்கள் கடைசி வரைக்கும் வச்சுக்கிற மாதிரி ஒரு நோட்ஸை பார்த்து வாங்குங்க. அது எந்த இன்ஸ்டியூட்டாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? நம்ம எந்த இன்ஸ்டியூட்டில் போய் பணம் கட்டிலாம் நீங்கள் படிக்க தேவை கிடையாது. ஜஸ்ட் வந்து நோட்ஸை மட்டும் எப்படியாவது என்ன பண்ணுங்க, கவர் பண்ணி வாங்க பாருங்கள், ஓகேங்களா? அது எந்த நோட்ஸாக இருந்தாலும் சரி. ஸோ பாலிட்டிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன் ஹவர் ஒதுக்கணுங்க. இந்த ஒன் ஹவர் அப்படிங்கிறத வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒன் ஹவர் படிச்சேங்க. முத முதல்ல நான் படிக்க ஆரம்பித்தப்போ தமிழும் மேக்ஸும் தான் என்னுடைய நாட்களில் அதிகமான நேரத்தை எடுத்துக்கிச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நான் ஜிகேக்கே போக ஆரம்பித்தேன். ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து நான் படித்த ஒரு ஜிகே என்ன அப்படின்னா இந்த பாலிட்டி ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா? தமிழ், மேக்ஸ், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, இதை தாங்க நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். இந்த நாலு சப்ஜெக்ட் முடிச்சுட்டு தான் நான் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கே போனேன். அது வரைக்கும் நான் எந்த சப்ஜெக்ட்டுமே நான் போகல. ஃபஸ்ட் எடுத்தோன்னே தமிழுக்கு நாலு மணி நேரம் ஒதுக்கிடுவேன். அதுக்கப்புறம் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட ஒதுக்கிடுவேன். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர், ஓகேங்களா? இந்த ஒன் ஹவர் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஒதுக்குவேங்க, ஓகேங்களா? நைட்டு ஒன் ஹவர் வந்து முத முத ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணேன்னா நைட்டு ஒதுக்கிக்கிட்டு இருந்தேன். இந்த ஒன் ஹவர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நைட்டு தான் ஒதுக்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் ஈவினிங் டயத்தில் கூட நீங்கள் ஒதுக்கிக்கலாம், ஓகேங்களா? ஃபுல்லாகவே தமிழ் மட்டும் படிக்காமல் கூட நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் காலையில் மேக்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தமிழ் படிச்சுட்டு திருப்பி ஒரு ஒன் ஹவர் பாலிட்டி படிச்சுட்டு திருப்பி நீங்கள் தமிழ் படிக்கலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒதுக்கிக்கிட்டீங்கன்னா கூட ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரி ஹிஸ்ட்ரிங்க, ஹிஸ்ட்ரி எடுத்துங்க. ஹிஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க, ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் சேர்த்தே, ஓகேங்களா? பாலிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் கேட்குறாங்க, பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. அதேமாதிரி ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் சேர்த்து பத்து கொஸ்டின் கேட்குறாங்க உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ பாலிட்டி தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. செகண்ட் ஜிகேல பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் எப்படி சார் படிக்கிறது, அது நிறைய டாபிக் இருக்க மாதிரி இருக்கே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து டு டென்த்து இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் சிலபஸ் வைஸ் முக்கியமாக டென்த்து புக்கு ஃபஸ்ட்டு எடுத்துன்னு படித்து முடிச்சிருங்க. அதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் டஃப்பானதுன்றதுனால டென்த்து புக்கை ஃபஸ்ட்டு படித்து முடிச்சிருங்க. ஒரு ஆறு பாடம் இருக்குது, ஓகேங்களா? செகண்ட் வால்யூமில் ஒரு அஞ்சு பாடம் இருக்குது, ஃபஸ்ட் வால்யூமில் ஒரே ஒரு பாடம் சீர்திருத்த இயக்கம் இருக்குது. ஸோ டென்த்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிருங்கன்னா படித்து முடிச்சிருங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து டு நைன்த் இருக்கக்கூடியதில் சிலபஸ் வைஸ் மட்டும் படிங்க, இல்லை சிலபஸ் வைஸ் மட்டும் படிங்க. அதே மாதிரி டுவெல்த்து ஹிஸ்ட்ரி, டுவெல்த்து ஹிஸ்ட்ரியுமே என்ன பண்ணுங்கன்னா ஃபுல்லாக படிச்சிருங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பாடம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த எட்டு பாடத்தை என்ன பண்ணிருங்கன்னா ஃபஸ்ட்டு படித்து முடிச்சிருங்க, இல்லை இதை படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னாக்க அடுத்ததில் இருக்கக்கூடிய டாபிக் பாருங்களேன். டெல்லி சுல்தான்ஸு, குப்தர்ஸு, சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது, முகலாயர் இருக்குது, மராட்டியர் இருக்குது. இவங்களை நீங்கள் என்ன தான் படித்தாலுமே சில கொஸ்டின் தெரியாத கொஸ்டின் நமக்கு வந்து அவுட் ஆஃப் சில கேட்குறாங்க, ஓகேங்களா? அப்படியே சில கொஸ்டின் கேட்டாலும் அது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்குது. ஸோ அதனால இதுக்காக நீங்கள் போயிட்டு இந்த லெவன்த்து புக்கில் போயிட்டு கதை கதையாக இருக்குங்க, ஒரு அப்படியே ஒரு நாற்பது பக்கம் ஐம்பது பக்கம் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் போயிட்டு நீங்கள் படித்து உங்களுடைய நேரத்தை வீணடிச்சிடாதீங்க. ஸோ இந்த டெல்லி சுல்தான்ஸ், குப்தர்கள், சிந்து சமவெளி நாகரிகம், முகலாயர், மராட்டியர் இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா சின்ன புக்கில் இந்த சிக்ஸ்த்து டு டென் டென்த்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குப்தர்கள் இவங்கெல்லாம் வருவாங்க, ஓகேங்களா? சிக்ஸ்த்து புக்கிலலாம் சில குப்தர்கள் வருவாங்க, ஓகேங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு மட்டும் அதை மட்டும் படிச்சுங்க. மிச்சம் இருக்கக்கூடிய லெவன்த்து புக்கில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்த ஒன் வேர்டு மாதிரி படிச்சுங்க, ஓகேங்களா? ஒன் வேர்டு மாதிரி ஜஸ்ட் what is what, ஓகேங்களா? அது மாதிரி படிச்சுங்க. அப்புறம் பாக்ஸில் இருக்கிறத படிச்சுங்க, ஓகேங்களா? அப்புறம் எந்த மன்னனுக்கு அப்புறம் எந்த அரசர் வரார், குப்தர்கள்னா ஸ்ரீகுப்தருக்கு அப்புறம் சந்திரகுப்தர் வராரா, சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர் வராரா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணி படிச்சுங்க. அதே மாதிரி டெல்லி சுல்தான்கள், டெல்லி சுல்தான்கள்லையுமே எந்த மன்னனுக்கு அப்புறம் எந்த மன்னன், முகலாயர்கள் எந்த மன்னனுக்கு அப்புறம் எந்த மன்னன், ஓகேங்களா? அவங்களோட பட்டப்பேர் என்ன, அவங்க ஏதாவது நூல்கள் எழுதியிருந்தாங்களா அந்த நூல்கள், அவங்களுடைய புலவர்கள் பேர், அதில் அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்தை அகழாய்வு வந்து எங்கே நடந்துச்சு, இவ்வளோ தாங்க சிம்பிளாக படிச்சுங்க. இது ரொம்ப டீப்பாக போயிட்டு யார் யாருக்கும் இடையில வந்து எவ்வளோ நேரம் போர் நடந்துச்சு அப்படி இப்படி கண்ட கடையெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. போர்கள் வந்து எந்த வருஷம் நடந்துச்சு, என்ன உடன்படிக்கை போட்டாங்க, ஓகேங்களா? இதில் எந்த போர்கள் எத்த எந்த வருஷம் நடந்துச்சு, என்ன உடன்படிக்கை போட்டாங்க, இதை மட்டும் நீங்கள் படிச்சுங்க இந்த டாபிக்ஸை பொறுத்த வரைக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய ஐஎன்எம் தாங்க நீங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பத்து கொஷினில் எப்படி உங்களுக்கு ஆறு கொஷின்லேருந்து ஏழு கொஷின் உங்களுக்கு ஐஎன்எம்மே வந்துடும். இதில் போயிட்டு நீங்கள் நேரத்தை செலவழிக்கிறத விட டென்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் நீங்கள் அதிகமாக நேரத்தை கொடுத்தீங்கன்னா போதும். ஸ்கூல் புக் மட்டுமே போதுங்க. டென்த்து புக்கில் ஒரு அஞ்சு ஆறு பாடம் இருக்குது, டுவெல்த்து புக்கில் ஒரு ஏழு எட்டு பாடம் இருக்குது, ஓகேங்களா? இதில் நீங்கள் பாயிண்ட்டுன்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து புக்கில் தான் முழுசுமே இருக்குது, ஓகேங்களா? டுவெல்த்து புக்கில் கூட எப்படி தான் இருக்குது, ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதான் பக்கங்கள் நிறைய இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ஆனால் கண்டென்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ டென்த்து புக் ஹிஸ்ட்ரியை ஃபஸ்ட்டு படிச்சிருங்க, ஓகேங்களா? டுவெல்த்து புக்கை அதுக்கப்புறமா வந்து எடுத்து அதை வாசிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா தான் நீங்கள் சிக்ஸ்த்து புக்கெலாம் போக ஆரம்பிக்கும் ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் எடுத்துன்னு டென்த்து டுவெல்த்தை முடிச்சுட்டு போங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்களேன், அறவியல். இது எதுக்கு சார் கொடுத்து வச்சிருக்கீங்க? இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸில் இந்திய பண்பாட்டின் இயல்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கும். வேற்றுமையில் ஒற்றுமை, இந்த மாதிரி இந்த மாதிரி டாப்பிக்கெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு தாங்க இந்த அறவியலில் லெவன்த் டுவெல்த்தில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் ஒரு ரெண்டு மூணு நாலு படம் தான் இருக்கும், ஓகேங்களா? அந்த படத்தை ஜஸ்ட் வாசிச்சு வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய நடனம் என்ன, கேரளா தமிழ்நாட்டோட நடனம் வந்து பரதநாட்டியம், கேரளாவுக்கு மோகினி ஆட்டம், அதே மாதிரி வந்து ஒவ்வொரு இதில் தமிழ்நா சிறப்பாக என்னென்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய உணவு முறை என்ன, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். இல்லை பண்பாட்டுடைய கொடை என்ன, இல்லை என்னென்ன தொடங்கியிருப்பாங்க, நூல்கள் என்ன, இந்த மாதிரி சில விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் படிச்சிங்க. இதை மட்டும் படிச்சிங்க அப்படின்னாலே பத்துக்கு கண்டிப்பாக உங்களால் எத்தனை மதிப்பெண் எடுக்க முடியும், பத்து மதிப்பெண்ணுமே எடுக்க முடியும். இல்லை ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் உங்களால் என்ன பண்ண முடியும், பத்துக்கு பத்து எடுக்க முடியும். அதே மாதிரி டெல்லி சுல்தான்கள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் தெரிஞ்சது வந்துச்சுன்னா நீட்டாக அடிக்கலாம். இல்ல நம்ம ஒன் வேர்டு மாதிரி படிச்சுங்க. மிச்சம் நீங்கள் போயிட்டு ஒரு வரி விடாமல் படிக்கிறேன்னு சொல்லி படித்தா கூட உங்களுக்கு தெரிஞ்சது கேட்க மாட்டாங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், என்ன என்ன மாதிரி தான் கேட்பாங்க அவங்க. யாருக்குமே தெரியாத ஒன்று கேட்பாங்க, அப்படி இல்லாட்டி எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கேட்பாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா என்னது, ஒன் வேர்டு மாதிரி இதை படிச்சுங்க இந்த டாபிக்ஸை, ஓகேங்களா? இதுவே ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்க்கு போதுமானதாக இருக்கும், ஓகேங்களா? அடுத்த டாபிக் வாங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் நைன். யூனிட் நைன் வந்து இப்போ வந்து யூனிட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க நம்மளுடைய குரூப் ஃபோரில். இதில் பொருளாதாரம், அதாவது அட்மின், இது ரெண்டுத்தையும் சேர்த்தே வந்து ஒரு இதாக கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ நமக்கு நிர்வாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ்த்து டு டென்த்து இருக்க வரைக்கும் சிக்ஸ் ஸ்கூல் புக் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் கூடிய எக்கனாமி நல்லா படிச்சுங்க. சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய எக்கனாமி இல்ல, இதெல்லாம் எக்கனாமி ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க ஸ்கூல் புக்கில். சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் சும்மா ஜென்ரலாக தான் கொடுத்து வச்சிருப்பாங்க, ஓகேங்களா? ஆனால் ஜாகிரஃபி உங்களுக்கு முக்கியமானது டென்த்து ஜாகிரஃபி. டென்த்து ஜாகிரஃபியில் தமிழ்நாட்டு புவியியல், தமிழ்நாட்டு மானுடவியல்னு சொல்லி ஒரு ரெண்டு பாடம் இருக்குதுங்க. அதே மாதிரி டென்த்து எக்கனாமியில் தமிழ்நாட்டு தொழில் வளர்ச்சி பொருளாதாரம்னு ஒரு ரெண்டு பாடம் இருக்குதுங்க. இதெல்லாம் நல்லா படிச்சுக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த அஞ்சு பாடம் தான் இந்த மொத்த யூனிட் நைன்லுமே முக்கால்வாசி கவர் ஆகும். முக்கால்வாசி கவர் ஆகக்கூடியது அந்த ஐந்து பாடங்கள் மட்டும்தான், ஓகேங்களா? அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் வந்து இப்போதைக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துகிட்டு இருக்குதுங்க, வேறு வழியே கிடையாது. நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து பொருளாதாரத்தில் அந்த லெவன்த்து பொருளாதாரத்தில் வந்து ஒரு ஆறு ஏழு பாடம் இருக்குதுங்க. அதே மாதிரி டுவெல்த்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வைஸ் இருக்குதுங்க. ஸோ இந்த லெவன்த்து டுவெல்த்து சிலபஸ் வைஸ் பொருளாதாரத்தை நீங்கள் நல்லா ஓரளவுக்கு என்ன பண்ணிக்கணும், நல்லா படிச்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே நம்ம கிளாஸ் எடுக்க தான் போகிறோம். ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாமல் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டென்த்து ஜாகிரஃபி நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் யூனிட் எயிட் தமிழ்நாடு வரலாறு பண்பாடு. ஓகேங்களா? யூனிட் நைனில் இருபது கொஸ்டின் கேட்குறாங்க, யூனிட் எயிட்டில் ஒரு இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? இதில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தணும். யூனிட் எயிட்டு யூனிட் நைனில். ஓகேங்களா? யூனிட் எயிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வரலாறு மரபு பண்பாடுன்னு சொல்லுவாங்க. இதில் திருக்குறள் தொடர்பான செய்திகள், இதுலேருந்தே உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க யூனிட் எயிட்டில் மட்டுமே. ஓகேங்களா? திருக்குறள்ன்றது ஒன்றுமே கிடையாது. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இருக்கக்கூடிய திருக்குறள் இல்லை, அந்த திருக்குறளை நீங்கள் சொல்லும் பொருளோடய நல்லா படிச்சு வச்சுங்க. ஓகேங்களா? மனப்பாடம் பண்ணணுமா சார் அப்படிலாம் தேவையில்லைங்க. ஒரு நாளைக்கு ஒரு முப்பது திருக்குறள், இரு முப்பது திருக்குறள், முப்பத்தஞ்சு திருக்குறள் என்ன பண்ணுங்கன்னா வாசிச்சு மட்டும் விடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என்ன பண்ணீங்கன்னா திருக்குறளுக்கு மட்டும் ஒதுக்கிக்கோங்க. ஓகேங்களா? அது போக பார்த்தீங்கன்னா லெவன்த் எக்கனாமியில் திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி சுரேஷ் அகாடமியில் யூனிட் எயிட்டுக்குன்னு சொல்லி ஒரு புக்கு போட்டிருப்பாங்க. அந்த புக்கு யாராவது பக்கத்தில் வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட வாங்கி இந்த திருக்குறளுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு யூனிட் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் சுரேஷ் புக்கு மொத்தமாக யூனிட் புக் வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஓகேங்களா? யூனிட் எயிட் புக்கு புக்கு மொத்தமாக வாங்க சொல்லலை. யாராவது வச்சிருந்தாங்க அப்படின்னா இது வந்து அனதர் சோர்ஸ் மட்டும்தான். இதை கட்டாயம் வாங்கணுமா சார்னா அது கட்டாயம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் மாதிரி யூனிட் எயிட்டுக்குன்னு சொல்லி சுரேஷ் ஒரு புக்கு போட்டிருப்பாங்க. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்னு சொல்லியே ஒரு காலம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பக்கத்துக்கு இருக்கும். இல்ல சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் தொகுத்து போட்டிருப்பாங்க. அது போக வணிகவியல் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சில திருக்குறள்கள்லாம் அதில் சேர்ந்து சேர்ந்து கொடுத்து வச்சிருப்பாங்க. இல்ல அந்த வணிகவியல் இந்த மாதிரியான பாடத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள்லாம் நம்மளால் தேடி போய் எடுக்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் நான் சுரேஷ் புக்கை ரெஃபர் பண்ணுறேனே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. நீங்கள் படிக்கிறதா இருந்துச்சுன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய திருக்குறள் ப்ளஸ் லெவன்த் எக்கனாமியில் இருக்கக்கூடிய திருக்குறள், இதை நீங்கள் படிச்சீங்கனாலே முக்கால்வாசி கவர் ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த வணிகவியலில் இருக்க திருக்குறள் ரொம்ப அவசியமா சார் அப்படின்னா ரொம்ப அவசியம் கிடையாது. ஓகேங்களா? அதனால தேவை அப்படின்ற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் யூனிட் எயிட்லேயே தொல்லியல் ஆய்வுன்னு ஒன்று இருக்குதுங்க. தொல்லியல் ஆய்வில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மேக்ஸிமம் கரண்ட் அஃபேர்ஸ் தான் கேட்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாவது சோசியல் நைன்த் சோசியல் புக்கில் உங்களுக்கு ஒரு பாடம் இருக்கும். அதில் தொல்லியல் அகழாய்வுன்னு சொல்லி ஒரு சின்ன லெசன் மாதிரி கொடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை பற்றி படிச்சுக்கோங்க. அது போக நீங்கள் அதிகமாக படிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் இப்போ சமீபத்தில் எந்தெந்த இடத்துல அகழாய்வு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அது எத்தனாவது கட்ட அகழாய்வு, முக்கியமாக ஏதாவது கண்டுபிடிச்சிருக்காங்களா. ஓகேங்களா? இப்போ கீழடி நகர நாகரிகம்லாம் நம்ம இந்தியாவில் வந்து மனிதர்கள் தோன்றிய வந்து முதல் நாகரிகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களே, அந்த மாதிரி எது எங்கே இம்பார்ட்டன்ட் நடந்திருக்குன்ற மாதிரி அகழாய்வுக்கு மட்டும் நீங்கள் பார்த்துங்க.
இது போக பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸுக்கு கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தி ஆகணும். கடைசி ஆறு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பார்த்துக்கிறது பெட்டருங்க. ஆறு மாதம் கரண்ட் அஃபேர்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. அந்த ஆறு மாதமே பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ் நிறைய திட்டங்கள் நல்லா பார்த்துக்கோங்க.
ஸோ இவ்வளோ தாங்க படித்தா மட்டும் போதும், உங்களால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும்னா ஜெயிக்க முடியும். இதுதான் என்னுடைய வெற்றியினோட ரகசியமும் சரி. நான் முதல் நாள் போயிட்டு கவுன்சிலிங்கில் முதல் நாள் போயிட்டு நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வரது காரணமும் இதுதான் காரணமாக இருந்துச்சு. ஸோ நான் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதை நீங்கள் சரியாக பயன்படுத்துறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக முன்னேற முடியும். தமிழில் நூற்றுக்கு தொண்ணூ நூற்றுக்கு நூறு எடுக்கணுன்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. பாலிட்டியில் பத்து கொஸ்டின் பதினஞ்சு கொஸ்டின் இருக்குதுங்க. பதினஞ்சு கொஸ்டினுமே எடுத்துக்கிறதுக்கு பாலிட்டியில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. ஸோ தமிழ் மேக்ஸை தாண்டி ஜிகேக்கு எதில் சார் கவனம் செலுத்தணும்னா ஃபஸ்ட்டு பாலிட்டிங்க, செகண்ட் ஐஎன்எம்ல டென்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரிங்க ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி யூனிட் நைன் இல்லை யூனிட் நைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த டென்த்து ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் டென்த்து எக்கனாமி, ஓகேங்களா, அப்புறம் வந்து eleventh twelfth school books economy புக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா யூனிட் எயிட், யூனிட் எயிட்டை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த் டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய திருக்குறளுங்க, தொழில் ஆய்வுக்கு கரண்ட் அஃபேர்ஸுங்க இல்ல. அது போக ஜாகிரஃபியில் உங்களுக்கு அஞ்சு மார்க் கேட்குறாங்க. அது போக என்ன கேட்குறாங்க, சயின்ஸில் ஒரு அஞ்சு மார்க் கேட்குறாங்க. இதை நீங்கள் டோட்டலாக அவாய்ட் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே எக்கனாமி யூனிட் நைனுக்கு நிர்வாகத்துக்கு படிக்கிறீங்க இல்லையா, இதுவே உங்களுக்கு ஜாகிரஃபியில் கவர் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக அதில் ஒரு ரெண்டு கொஸ்டின் உங்களால் அட்டன் பண்ண முடியும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி விட்டாலும் ரெண்டு கொஸ்டின் நிற்கும். ஸோ எப்படி இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களால் நூற்றி எழுபத்தி ஐந்துக்கு மேலே கண்டிப்பாக எடுக்க முடியும் இல்லை. கண்டிப்பாக நீ என்ன பண்ணலாம், நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே எடுத்து நீங்களும் முதல் நாளே கவுன்சிலிங் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த டைம் டேபிள், இந்த ஸ்டடி மெத்தடை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் ஓகேங்களா. இதை நீங்கள் தனியாக கூட எழுதி வச்சுக்கோங்க. தனியாக எழுதி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். போயிட்டு இன்ஸ்டியூட்டில் போயிட்டு ப பத்தாயிரம் இருபதாயிரம் கொட்டி கொடுத்து உங்களுடைய பணத்தை வீணடிக்காதீங்க ஓகேங்களா. இதை சரியாக பயன்படுத்துங்க. உங்களுடைய வெற்றிக்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் எதனா டவுட் இருக்குது அப்படி சார் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க, அதுக்கான பதிலை நம்ம அதில் சொல்லலாம். ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சிலபஸ் வைஸ் நமக்கு நிறைய வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி தமிழுக்கு போட்டிருக்கிறோம், அதே மாதிரி மேக்ஸுக்கும் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறமா நம்ம ரெகுலராக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். ஜிஎஸ்க்கும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் வந்து ஒன் மந்த்தில் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுறதுக்கான பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இல்லை அதனால் நீங்கள் எதை நினச்சும் பயப்பட வேண்டாம். மிக தைரியத்தோடு நீங்கள் அணுகுங்க. தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறத வந்து தூக்கி எறிங்க. தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறத விட தலைகணத்தோடு நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோடு இருக்கிறதா ரொம்ப முக்கியம். அதனால் எதையுமே தைரியமாக எதிர்கொள்ளுங்க. இல்லை கடவுள் உங்களோட இருப்பார், உங்களுடைய மனசாட்சி உங்களோட உங்களோட இருக்கும். தைரியமாக நீங்கள் ஜெயிப்பீங்க, அரசு பணியாளர் அதிகாரியாக மாறுவீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.